வணக்கம் உறவுகளே, வணக்கம் பாலா.
வணக்கம் உறவுகளே, வணக்கம்.
இன்றைக்கி முக்கியமான விஷயம் ஒன்று என்னென்னா, நம்ம தம்பி வந்து ப்ரோஸ் வந்து ஒரு ஆர்டிஐ போட்டிருக்கான். அந்த ஆர்டிஐ வந்து என்னென்னா, ஒரு ஊராட்சியை கலாய்வு செய்கிறதுக்கு அனுமதி கேட்டு ஆர்டிஐ போட்டிருக்கான். அது அதுக்கு ஒரு ஏழு நிபந்தனைகளை வந்து விதித்து பிஐஓ வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, திரும்ப வந்து பதில் கொடுத்துருக்காரு. ஆறு ஒன்றில் அப்ளை பண்ணதுக்கு அவங்க பதில் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஏழு நிபந்தனைகள் இருக்குது. இதில் என்னென்ன ஏழு நிபந்தனைகள், இது உண்மையிலே ஆர்டிஐ சட்டத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அடிக்கிற அடியில் தார தப்பட்டையெல்லாம் கிழிச்ச தொங்குன்னு சொல்கிற மாதிரி சட்டம் படித்த நமக்கே சட்டத்தை சொல்லி கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி பிஏவுக்கள் வளர்ந்துருக்காங்க அப்படின்னு ஒரு வகையில் பாராட்டினாலும், எந்த சட்டத்தை சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியலைங்கிறதா நம்மளுடைய ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஓகே, இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தம்பி வந்து நாலு பதினொன்றில் மனு கொடுத்துருக்கா, அப்படி மனு அனுப்பியிருக்கா. அப்படி அது வந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அலுவலகத்துக்கே போய் கிடச்சிருக்கு. அதாவது இங்கேருந்து மங்களக்குடியிலேருந்து அவர் போஸ்ட் பண்ணது வந்து திருவாடானைக்கு போகிறதுக்கு வந்து பன்னெண்டு கிலோமீட்டர். அந்த பன்னெண்டு கிலோமீட்டர் எத்தனை நாள் போயிருக்கு பார்த்தீங்கன்னா, நாலாம் தேதியிலேருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் போயிருக்கு. எவ்வளோ அற்புதமான அந்த, ஒருவேளை அஞ்சல் துறையில தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதோட அடுத்த ஸ்டெப் என்ன, பன்னெண்டாம் தேதி அலுவலகத்துக்கு போன தபால் வந்து பதினெட்டாம் தேதி தான் உள்ளே இருக்க ஆஃபீஸுக்குள்ள டேபிளுக்கே போயிருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு
ஆத்தி
ஒரு டாமௌண்டில்
இல்லை, பன்னெண்டாம் தேதி கிடைக்கப்பெற்ற மனு வந்து ஆபீஸுக்குள்ள வந்து அந்த அலுவலர் டேபிளுக்கு போறதுக்கு பதினெட்டாம் தேதி ஆயிடுச்சு.
பன்னெண்டாம் தேதி வாங்கிட்டாங்க. பதினெட்டாம் தேதி ஆயிடுச்சு. அதான் பரவாயில்ல,
முடியல, சத்தியமா முடியல.
அதாவது பரவாயில்ல. பட் அது சரி, ஃபுல்லாகவே படிச்சிருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அது
இல்லை, இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவாடானை ஊராட்சி ஒன்றியம் சிறுமலைக்கோட்டை ஊராட்சியில் ரெண்டாயிரத்தி இருபது முதல் பராமரிக்கப்படும் கோப்புகள் மற்றும் ஆவணங்கள் ஆகியவற்றை பார்வையிட தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ ஜே ஒன்னின் கீழே மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அல்லது நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அல்லது அஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய மூன்று வேலை நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் அலுவலக விதி மூணு ரெண்டின் படி,
அதாவது ஆர்டிஐ சட்டத்துக்குள்ள அலுவலக விதி.
அதானே அலுவலக விதி மூணு ரெண்டின் படி அரசு துறையில் உள்ள ஆவணங்களை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை உள்ள நேரத்தில் ஊராட்சி செயலாளர், உதவி பொது தகவல் அலுவலர் சிறுமலைக்கோட்டை அவர்களிடம் எழுத்துப்பூர்வமாக உரிய தகவல் தெரிவித்து ஆவணங்களை பார்வையிட
ஆ சரி,
ஆரம்பித்து முதல் ஒரு மணி நேரத்திற்கு இலவசமாகும். அதன் பிறகு ஒரு மணி நேரத்துக்கு பத்து ரூபாய் மட்டும். இது என்னடா அது?
பத்து ரூபாயா? ஆர்டிஐ சட்டத்தில் பத்து ரூபா இருக்கா?
ஆமாம், அதான் உரிய அரசு தலைப்பில் செலுத்தி கீழ்காணும் நிபந்தனைக்கு உட்பட்டு ஊராட்சியின் கோப்புகள் மற்றும் ஆவணங்களை பார்வையிட தேவையான தகவலை சொந்த செலவில் நகல் எடுத்துக்கொள்ள இதன் இந்த வழியில் அனுமதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு இலவசம் ஓகே. அடுத்து வருகிற ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஐந்து ரூபாய் கட்டணம் என்பதுதான் ஆர்டிஐ சட்டத்தோட விதி.
ஆர்டிஐ
இவங்க எந்த சட்டத்தை கொண்டு வந்து சொல்கிறாங்க பத்து ரூபா அப்படின்னா, அதிலே ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கட்டண விதிமுறையை மீறுகிற பொது தகவல் அலுவலர் மீது ஆணையத்தில் நீங்கள் புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம தம்பி புரோஸ் அவர்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் என்னன்னா, முதல்ல பிஓ மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா மணிக்கு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஐந்து ரூபாய் கட்டணம்னு சொல்லி தான் ஆர்டிஐ சட்டம். இவர் வந்து பத்து ரூபாய் கேட்டிருக்குங்கிறது எவ்வளோ ஒரு விதிமீறல். கூடுதலான கட்டணத்தை கேட்குற இவரை வந்து என்ன செய்கிறது, அது போக இருக்கட்டும். ஓகே, இது முதல் குற்ற குற்றமாக இந்த மனுவில் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, இந்த மூன்று தேதிகளில் நமக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அவருக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. கொடுத்தது நிபந்தனைகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆர்டிஐ சட்டத்தில் நிபந்தனைகள் என்ற ஒன்று இல்லவே இல்லை.
இல்லை
இந்த நிபந்தனைகள் எங்கிருந்து வருது அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. இது இங்க இவங்களுக்கெல்லாம் யாரு பயிற்சி கொடுக்குறா, இவங்களுக்கு வந்து யாரு சொல்லி கொடுக்குறா அப்படின்னு தெரியல.
இல்லை ஒருவேளை யூனியனில் எதுவும் கூட்டம் நடத்தி எதுவும் தீர்மானம் போட்டு அந்த மாதிரி எதுவும் கொண்டு வந்திருப்பாங்களா?
இருக்கலாம், மேபி இருக்கலாம்.
ம் ஒருவேளை ஆர்டிஐ சட்டத்தை மாற்றுவதற்கான ஒரு வழிமுறையாக கூட இருக்கலாம்.
இதுல கண்டிப்பா இதுல நம்மளுடைய இந்திய இராணுவ தளவாடங்களை பார்வையிடுறது கூட இந்திய குடிமகன் வந்து நம்ம அதை அதை பார்வையிடன்னு சொன்னா கூட அந்த நம்மளோட நம்மளோட ஓட்டுரிமத்தை பார்க்குறாங்க, இல்லாட்டி ஆதார் கார்டை பார்க்குறாங்க. ரைட்டு, ஓகே, இங்கே வாங்க, ரைட்டு, நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகலாம், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி முக்கியமான தளவாடங்களை கூட பார்வையிடுவதற்கு அனுமதிச்சிடறாங்க. இந்த அரசு அலுவலகத்துக்கு உள்ள ஒரு இந்திய குடிமகன் ஆர்டிஐ சட்டத்தில் போறதுக்கு உள்ளே விடாம விட முடியாத அளவுக்கு ஏழு நிபந்தனைகள். என்னையா அது? அப்ப அங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த நிபந்தனைகளை பார்க்கும்போது நம்மளுக்கு சில சந்தேகங்கள் என்ன எழும்புதுன்னா, அப்ப இத்தனை நிபந்தனைகள் நீங்க வந்து சொல்றீங்க அப்படின்னா அந்த ஊராட்சியில் ஏதோ மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். ஏதோ டாக்குமெண்ட்ஸ்
ஏதோ மிஸ்டேக் இல்லை, கன்ஃபார்மாக தவறு இருக்கு உள்ள.
இருக்கு. சரி, இந்த நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம்.
இவ்வளவு நிபந்தனைகள்
நிபந்தனைகளே கிடையாது ஆர்டிஐ சட்டத்தில். என்ன நிபந்தனை இருக்கு இதுல, எங்க படிச்சாங்கன்னு தெரியல. ஓகே, முதல்ல மனுதாரர் உதவி பொது தகவல் அலுவலரிடம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின்பு உள்ள எந்த ஆவணங்களை பார்வையிட உள்ள ஆவணங்கள் மற்றும் கோப்புகள் விவரத்தை எழுத்துப்பூர்வமாக பார்வையிடும் ஏழு நாட் தினங்களுக்கு முதல் இதெல்லாம் எங்க இருக்கு ஒன்றும் புரியல.
மூணு
ஊராட்சியில பராமரிக்கூட கோப்புகள் ஆவணங்கள் எல்லாமே பார்வையிடணும்னு சொல்லி தான் அவர் மனு பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இதை குறிப்பிட்டு தான் கேட்டால் தான் தருவோம். அதுவும் ஏழு நாளைக்கு இது எந்த சட்டத்தின் கீழே வருது, எந்த சட்டத்தின் கீழே வருதுங்கிறதான் இப்போ பயங்கரமான ஆச்சரியம், ஒரு பக்கம் கோபம் வேற வருது, அதை நம்ம கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
இல்லை, ஆர்டிஐ இதுலேயே கேட்கவே கூடாது. அதில் பதில் திரும்பி நீங்கள் எதை பார்வையிட போகிறோம்னா அதை கேட்கவே
இது நிபந்தனை விதிக்க வேண்டிய அவசியம். இது எங்க இருந்து இந்த சட்டத்தை, எந்த சட்டத்தின் கீழே இந்த ஏழு நாள் விதிமுறை ஏழு நாளுக்கு முன்னாடி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க?
பிரிவு அதான் இதுக்குள்ள செக்ஷன் எது என்ன எதுன்னே தெரியல. எந்த ஒரு செக்ஷன்லையும் இல்லை அது
நான் ரெண்டாவது, மனுதாரர் ஆய்வின் போது உடன் ஒரு நபரை மட்டும் உடன் வைத்துக்கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது. சரி, ஓகே.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய.
அது நாங்கள் கே அவன் கேட்டிருப்பான், எங்களுக்கு ஒரு ஆள் வேணும் ஆய்வுக்குன்னு சொல்லி கேட்டிருப்பான், அது ஓகே, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மூன்று, தேவைப்படும் ஆவணங்கள் மற்றும் கோப்புகளை சொந்த செலவில் மட்டுமே நகல் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் கட்டணம் நாங்கள் செலுத்திக்கிறோம், எந்தெந்த நகல் வேணுமோ அதை நாங்களே வந்து சொந்த செலவில் நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டோமே, அது ஒரு பிரச்சனை இல்லை. நாலு, ஊராட்சி நிர்வாகத்திற்கு, நிர்வாகமா நிர்வாகத்தான் நிர்வாகம் பண்ணுறாங்களா, நிர்வாகத்திற்கு இடை சி நிர்வாகத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. என்ன இடையூறுன்னு தெரியலையே, என்ன இடை அவன் அங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா கோப்பு கோப்பாக கையெழுத்து போட்டு அப்படியே ஒவ்வொரு திட்டத்தையும் அப்படியே சாங்ஷன் பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்காங்க. அங்கே நம்ம போய் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறோம். என்னமோ சரிதான், ஓகே, என்ன இடைஞ்சல்னு தெரியல. ஓகே, அஞ்சு,
சரி, இந்த இடைஞ்சலுக்கெல்லாம் நம்ம வீடியோ எடுத்துக்கலாம்ல. வீடியோவில் எடுத்தோம்னா அதில் இடைஞ்சல் எதுவும் ஏற்படுதான்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
ஆ அப்போ ஆரம்பத்துலேருந்து நம்ம போகும்போது கேமரா ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா யார் இடைஞ்சல் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
கேமரா ஆன் பண்ணிட்டோம்னா இடைஞ்சல் பண்ணுறாங்கன்னா அது தெரியும்.
ஓகே பாப்பா. அஞ்சாவதுல, தாங்கள் கோரும் ஆவணங்கள் மற்றும் கோப்புகள் ஊராட்சியில் பேணப்படவில்லை எனில் ஆவணங்கள் மற்றும் கோப்புகள் வழங்க நிர்பந்த. இது என்ன அது லாஜிக்கே இல்லாமல் இருக்கு. என்ன அணுகுண்டு பரிசோதனையாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லை நிர்வாகத்துக்குள்ள?
ஒரு பதிவேடு ரெக்கார்டு இல்லைன்னா அந்த ஆஃபீஸ் அலுவலகம் எதுக்கு?
ஒரு ஒரு இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளவு இந்த வருஷத்துல வீட்டு வரி மூலம் தண்ணீர் வரி மூலம் எவ்வளவு நீங்கள் வசூல் பண்ணீங்க, அந்த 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 ஏடை காட்டுங்க, அந்த பதிவேடை காட்டுங்கன்னு சொன்னால் அது இல்லைன்னு சொன்னால் நாங்கள் விட்டு வந்துடணுமா?
பூட்டை போட்டுற வேண்டியது தானே.
அதே போல் வந்து ஊராட்சிக்கு வந்து வரக்கூடிய வரவு செலவு விவரங்களை படிவம் முப்பத்தி ஒன்று நீங்கள் காட்டுங்கன்னு சொன்னால் அந்த ரெக்கார்டு இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே விட்டு வந்துடணுமா?
என்ன படிவம் முப்பதை கேட்டாலும் விட்டு வந்துடணும், பதினெட்டு கேட்டாலும் விட்டு வந்துடணும்.
இல்லை எதுவுமே இல்லைன்னா விட்டுட்டு வந்துடணும்னா என்ன அர்த்தம்? இது யார் இந்த பதில் கொடுத்தாலும் பேரும் ஊரும் போடல.
அல்ல, அது கடைசி அதான் சொல்லலாமா இருந்தேன். கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மும் அந்த நேம் அது அது வந்து தகவல் ஆணையம் ஒரு இது போட்டிருக்கு. அந்த ப்ரொசீஜரே இல்லை ஃபஸ்ட்டு.
இல்லை பார்ப்போம். ஆறில் வந்து ஊராட்சி தாங்கள் கோரும் ஆவணங்கள் மற்றும் கோப்புகள் வீடியோ புகைப்படம் எடுக்கும் பட்சத்தில் ஆவணங்களின் பக்கங்களை மட்டுமே வீடியோ மற்றும் புகைப்படம் எடுக்க அனுமதி உண்டு. மொத்த அலுவலகத்தையும் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களை பதிவிடக்கூடாது. இதுக்கு எந்த யாரு சொன்னா அது சமூக வலைதளங்களை பதிவிடக்கூடாதுன்னு?
இல்லை இல்லை, அது எப்படின்னா அவரோட சொந்தக்காரவங்க இல்லை ராஜராஜ சோழன் அந்த மாதிரி அந்த பரம்பரையிலேருந்து அவர் எதுவும் கட்டி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் அவரோட சொந்த பணத்தில்.
இவர் ராஜராஜ சோழனோட பேரன் அவர், இவர் கட்டி கொடுத்தாரா? மக்களுடைய வரி பணத்துல அரசாங்கம் கட்டின கட்டடத்தை இங்க வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? என்னடா அது நீங்க போட்டிருக்க நிபந்தனை. ஆ ரைட்டு. அதுக்கப்புறம் தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு எட்டு ஒன்று ஜே மற்றும் எட்டு ஒன்று இயின் கீழ் பாதுகாக்கப்படும் தனிப்பட்ட ரகசிய தகவல் வழங்கப்பட மாட்டார். இந்த எட்டு ஒன்று ஜே என்னன்னு தெளிவாக படிங்களேன். எட்டு ஒன்று ஜேனு எட்டு ஒன்று ஜேனா என்னன்னு தெரிஞ்சு தான் பதில் கொடுத்துருக்கீங்களா? எட்டு ஒன்று ஈலாம் பதில் தெரிஞ்சு தான் கொடுத்துருக்குறீங்களா? எட்டு ஒன்று ஜே என்ன சொல்லுதுன்னா நானே சொல்கிறேன், நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றத்துக்கோ ஒரு தகவலை வந்து கொடுக்காம இருக்கிறீங்க அப்படின்னா அதை மனுதாரருக்கும் கொடுக்க வேண்டாம். இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அணுகுண்டு அணுகுண்டு செய்வதற்கான மூலக்கூறுகள் இருக்குது. அது இந்தியா அணுகுண்டு செய்யும்போது அதுக்கான மூலக்கூறுகள் இருக்குது. இது சம்மந்தமாக நீங்கள் நாடாளுமன்றம் கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்க, சட்டமன்றம் கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்க. அது பாதுகாப்பு ரகசியம். அதே போல் இப்போ நம்ம வெளியுறவுத்துறையில் நிறைய விஷயங்கள் அது சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கும் தெரியாத சில ரகசியங்கள் இருக்குது. அந்த தகவல்களை மனுதாரர் கேட்டால் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது என்ன ஊராட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தகவல்கள் பொது வழியில் இணையத்தை இணையமே உருவாக்கி அந்த இணையத்தில் ஹண்ட்ரட் டேஸ் ஒர்க்காக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க ஊராட்சியோட நிர்வாகத்தோட வரவு செலவு விவரங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தகவல் எல்லாம் இராணுவ ரகசியம் போல சித்தரித்து சொன்னால் இதில் என்ன கதை? இதில் எட்டு ஒன்று ஜே என்ன சொல்லுதுன்னா, சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு ஒரு தகவலை மறுத்தாதான் மனுதாரருக்கு மறுக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ திடீர்னு நம்ம சட்டமன்ற இவர் நம்ம நம்மளுக்கு யார் எம்எல்ஏ இருக்கார்? இப்போ நம்ம கரியமாணிக்கம் அவர் எம்எல்ஏ இருக்கார்.
கரியமாணிக்கம்.
இப்போ அவர்கிட்ட வந்து சட்டமன்ற சபாநாயகர் வந்து திரு கரியமாணிக்கம் அவர்களே, உங்கள் ஏரியாவில் சிறுமலைக்கோட்டை ஊராட்சியில் கடந்த அஞ்சு வருடத்தில் எத்தனை பேருக்கு வந்து இலவச வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த லிஸ்ட்டை கொண்டு வந்து நீங்கள் சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு சொன்னால் அந்த ச அந்த தகவலை உங்கள்கிட்ட கேட்டால், அல அரசு அலுவலர் கேட்டால் கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
இந்த பதிலை பார்த்தா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க.
அவருக்கு கொடுத்தா மனுதாருக்கும் கொடுக்கணும்.
இல்லை, இந்த பதில்
இல்லை நீ சார் இது வந்து தனிப்பட்ட தகவல் சார், உங்களுக்கு கொடுக்க முடியாது சொல்லி பாருங்களேன். சொல்லி பார்த்தா என்ன நடக்குன்னு தெரியும்.
ஒருவேளை வீடு கட்டலைன்னா என்ன பண்ணுவாங்க? வீடு கட்டலை அப்படின்னா
இல்லை வீடு கட்டலைன்னா அதாவது அந்த மொத்தத்தில் அதில் ஏதோ ஊழல் இருந்தால் தானே அது வந்து வெளியில் வர்றதுக்கு பிரச்சனை.
அதனால தானே கொடுக்க மாட்டாங்க. அதைத்தான் நான் இப்படி சொன்னேன் கொஞ்சம் சைலண்டா, நீங்கள் அதை டைரக்டாக சொல்றீங்க.
ஓகே, இப்போ அப்படி அதுதான் எயிட் ஒன் ஜே.
சரி, அது மட்டும் இல்லை, இல்லை தனி என்ன
நாடாளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு ஒரு தகவலை நீங்கள் மறுப்பீங்கன்னா மனுதாரருக்கும் மறுக்கணும்.
அதில் என்ன தெளிவாக என்ன சொல்றேன்னா, தனிப்பட்டவர் தகவல் தொடர்பான எந்த தகவலை வெளிப்படுத்துவது பொதுமக்கள் நலனுக்கு தேவையாக உள்ளது என நேர்வுக்கேற்ப மத்திய பொது தகவல் அலுவலர், மாநில பொது தகவல் அலுவலர் அல்லது மேல்முறையீட்டு அதிகார அமைப்பு தெளிவு கண்டாலன்றி எந்த தகவலை வெளிப்படுத்துவது பொதுமக்களின் செயற்பாட்டுடன் அல்லது நலமுடன் எந்த தொடர்பும் உடையதாக இல்லையோ அந்த தகவல் அல்லது எந்த தகவல் தனிப்பட்டவரின் அந்தரங்கத்தில் விரும்பத்தகாது நுழைவதாக அமையக்கூடுமோ அந்த தனிப்பட்டவர் தொடர்பான தகவல் தான் மறுக்கிற மாதிரி இருக்கு.
அந்தரங்கம் தனிநபர் தகவல், இதில் என்ன தனிநபர் தகவல் இருக்கு ஊராட்சியில்? என்ன அந்தரங்க தகவல் இருக்கு ஊராட்சியில்? புரியல. இல்லை ஊராட்சியில் அந்தரங்க தகவல் என்ன இருக்கு? இல்லை வேணாம், என்ன பப்ளிக்காக பேச பேச முடியாது.
வேணாம், நான் அதை பேச முடியல. அதெல்லாம்
அது ரொம்ப பேசுகிற அளவுக்கு உனக்கு உச்சத்தில் விட்டுறாதீங்க. இந்த பதிலாம் பார்த்து அவ்வளோ மோசமாக காண்டாகுது, கடுப்பாகுது. இதில் எயிட் ஒன் ஜே அதுதான் சொல்லுது. அது கீழே எயிட் ஒன் ஜே பார்ட்டு நான் சொன்னது, எயிட் ஒன் ஜேல இன்னொரு பகுதி அதுதான் நான் சொன்னது. அது எயிட் ஒன் ஜே அவர் சொன்னார், தனிநபர் தகவலோ அல்லது வந்து அதாவது ரகசியம், அது என்ன சொல்லி போட்டோம் கேட்டுருக்கிறது,
அந்தரங்கத்தில் விரும்பத்தகாத
அந்தரங்க தகவலோ தனிநபர் தகவலோ அல்லது அந்தரங்க தகவலோ இதை கேட்கும்போது அது அதில் பொதுநலம் இருந்தால் கொடுங்கன்னு தான் சொல்லுது. ஒருத்தன் வீடு கட்டினால ஊழல் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஒருத்தன் எலிஜிபிளே இல்லை, ஒரு பயனாளியே ஒரு அவனுக்கு அவனுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான தகுதியே இல்லை. அது ஒரு அரசியல் செல்வாக்குள்ளவனா இருக்கேன், இல்லை பணம் பலம் படைத்தவனா இருக்கேன், ஒரு இன்கம் டாக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கவனா இருக்கேன், அவனுக்கு வீடு கொடுத்துருக்கீங்க.
ஏற்கனவே வீடு இருக்கவனுக்கு வீடு இருக்கு.
வீடு இருக்கிறவனுக்கு வீடு இருக்கு. அந்த அந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து வரி இழப்பு ஏற்படுது, ஒரு நஷ்டத்துக்கு ஏற்படுது. அந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் யாரோ ஒரு ஏழை எளிய பயனாளிகளுக்கு அந்த திட்டம் போய் கிடைக்கணும். ஆனால் இங்கே யாரோ ஒருத்தன் இருக்கிறவன் பெற்றுட்டு போகிறேன். அப்போ அது ஊழலா இல்லையான்னு நாங்கள் ஆர்டிஐல போட்டு கேட்டால் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதான்? கொடுக்கணும்ல. அதில் ஊழல் அது என்ன தனிநபர் தகவல்?
அல்ல, ஈன்னு ஒன்று சொல்லியிருக்காங்களே,
ஆ எயிட் ஒன் இ.
நம்பகத்தன்மையிலான தொடர்பு நிலையில் ஒரு நபருக்கு கிடைக்கக்கூடிய தகவல், அத்தகைய தகவல் பெரும்பான்மையான பொதுமக்களின் நலனுக்கு தேவைப்படுகிறது என தகுதியுள்ள அதிகார அமைப்பு தெளிவுற கண்டால் என்று வெளியிடப்படணும் தான் சொல்லியிருக்கு.
இப்போ அதைத்தான் நான் இப்போ சொன்னேன். ஒருத்தன் வீடு கட்டுறான், அந்த வீடு வந்து எலிஜி அன் அன்எலிஜிபிள் உள்ள நபர் கட்டியிருக்கான், அதனால எலிஜிபிள் உள்ள நபர் பாதிக்கப்படுறான்.
ஆமா,
அது தனிநபர் பிரச்சனை, தனிநபர் தகவல்னால அதில் பொதுநல சார்ந்து இருக்கு, அதில் ஊழல் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறோம். அப்போ அந்த தகவலை வந்து இன்னொருத்தன் கேட்டால் அந்த பொதுநல சார்ந்த விஷயம் நாலு பேருக்கு அது பயன்படுற தகவல் தானே கொடுத்தா தான் என்ன? நீங்கள் நியாயவாதி, நேர்மைவாதி, நீதி நேர்மையாக இருக்கிறவனா தகவலை கொடுத்து தான் பாருங்களேன். ஏன் இவ்வளவு இத்தனை நிபந்தனை என்ன இருக்கு இதில்? என்னன்னா தகவல் ஆணையம் சொல்லியிருக்கு, பிஐஓ வந்து அவருடைய பேர், முகவரி, ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி, அவருடைய கையெழுத்து முதற்கொண்டு போட்டு தான் வந்து மனுதாரருக்கு தகவல் கொடுக்கணும்.
அதுக்குன்னே அதுக்குன்னே ஒரு பேஜ் ஃபர்ஸ்ட் அது ஒதுக்கியிருக்காங்க. அந்த ஃபார்மேட்டே போட்டிருக்கு.
ஒதுக்கி இருக்காங்க, அதுல இருக்கு, தகவல் ஆணைய வெப்சைட்ல தனியாகவே இருக்கு.
தகவல் ஆணையமே ஒரு தனியாக அதை
ஆ இது இதில் இதில் யார் தகவல் கொடுத்ததுன்னே தெரில.
அது நல்லா காட்டுங்க. அப்பதான்
இவருக்கே எழுபத்தி ரெண்டு நிபந்தனை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. இதில் யார் பேர் ஊர் எதுவுமே தெரியல, யார் பதில் கொடுத்தானே தெரியல.
பேர் எதுவும் வைக்காம
இவர் எழுபத்தி ரெண்டு நிபந்தனை மனுதாரருக்கு போட்டுட்டு இருக்காரு.
பேர் எதுவும் வைக்காம இருப்பாங்களோ? அந்த மாதிரி எதுவும் ஆஃபர் இருக்கா வேலையில சேர்றதுக்கு?
அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு. ஆனா பெண்ணா யாரு என்ன அக்கப்போர் ஒண்ணுமே தெரியல, யார் பதில் கொடுத்ததுன்னே தெரியல. இப்படி ஒரு இல்லீகலான ஒரு பதிலை கொடுத்துட்டு இதுல வந்து மனுதாரருக்கு எழுபத்தி ரெண்டு சட்டம் உள்ளதான் விட்டு பாருங்களேன், எவ்வளோ எப்படி அங்க என்ன நடக்குது.
அதுலேயும் ஏழு நாளில் நாங்கள் எந்த தேதியில் வரணும் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுமா?
ஏழு நாள்ல எப்படி
அப்புறம் எதுக்கு மூணு தேதி கொடுக்குறீங்க?
இல்லை ஏழு நாள்ல இன்ஃபார்ம் பண்றதுக்கு மூணு தேதி ஃபர்ஸ்டே கொடுத்தாச்சு. இதுல இன்ஃபார்ம் பண்ணி எந்தெந்த ஆவணங்களை நாங்கள் பார்க்கணும்.
பார்க்கணும்.
நீங்க என்ன வெடிகுண்டு பரிசோதனை பண்ற ஆவணம் வாங்கி வச்சிருக்கீங்க?
காரணமே கேட்கக்கூடாது முதல்ல.
இல்லை தனி நபர் வேற ஏதாவது நீங்க இங்கே ரகசியம் சொன்ன மாதிரி அந்தரங்க தகவல் எதுவும் வச்சிருக்கீங்களா? வேற ஏதாவது இருக்கா நாங்கள் வந்து எடுத்துட்டு போறதுக்கு? நம்ம வர வர திருவாடானை ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கு. அது இது போன்ற பதில்களை இனி வரும் காலங்களில் பொது தகவல் அலுவலர் தவிர்த்தா நல்லது. இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருவாடானை பிடிஓ அலுவலகம் முன்னாடி தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கம் இப்படி தொடர்ந்து பதில் கொடுத்தா நிச்சயமாக முன்னெடுக்கும் என்றத விஷயத்தை ஒரு ஆழ்ந்த ஒரு ஒரு கண்டன குரலோடு வந்து ஒரு ஆர்டி ஆர்வலருங்கிற ஒரு முன்னெடுப்பில் நாங்கள் இதை பதிவு பண்ண நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பாக அதை செஞ்சே ஆகணும்.
இல்லை, நீங்கள் இப்படி தொடர்ந்து இது போன்ற வந்து ஏனோ தானே என்று பதிலை கொடுப்பீங்கன்னா நிச்சயமாக தமிழ்நாடு த ஆர்டி ஆர்வலர் இயக்கம் திருவாடானை பிடிஓ ஆஃபீஸ்க்கு முன்னாடி நின்று ஒரு மாபெரும் கண்டன போராட்டத்தை நடத்தும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இருக்காது.
திருவாடானைக்கே அதுவும்
ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இனி வரக்கூடிய ஆர்டிஐகளுக்கு சரியாக பதில் கொடுக்க பழகிக்கிறீங்க. பொது தகவல் அலுவலர் அவர்களே, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நியாயமாக கேட்குற தகவல்களை நியாயமாக கொடுங்க. ஊழல் லஞ்சம் இல்லைன்னா நீங்கள் கொடுக்க வேண்டியானே, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்போ எல்லாம் ஊழல் லஞ்சத்தில் தெளிச்சு போயிருக்கேன் நாங்கள் நினச்சிக்கணுமா? தகவலை தர முடியலன்னா என்ன அர்த்தம்? அப்போ அவ்வளோ ஊழல் இருக்குன்னு நாங்கள் நினச்சிக்கட்டுமா? மீண்டும் வேறொரு பதிவில் வந்து நாங்கள் சந்திக்கணும்னு நினைக்கிறோம்.
பேச நினச்சிருந்தேன், ஆக்ரோஷமாக இருந்திருக்கோம்.
இல்லை இல்லை அது ஒரு லிமிட்டோ தான், இது
இருந்தாலும் நலன், ஆமாம், சட்டத்தை மதிக்கணும்ல, நம்மளே மதிக்காமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. அதனால
அதனால கொஞ்சம் மரியாதையோட அந்த இதை முடிச்சுக்கிறோம், நிறைவு பண்ணிக்கிறோம்.
இதோட நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். ஏன்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுது. அதனால நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.